பிக் பாஸ் வீட்டுல காலையிலே ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்குங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வியானா இருக்காங்களே, டீலக்ஸ் ரூம்ல இருந்து எப்ப நார்மல் ஹவுஸ்க்கு வந்தாங்களோ அதுல இருந்து வந்து டீலக்ஸ் ரூம்ல எவ என்ன வேலை சொன்னாலும், முக்கியமா இந்த எஃப்ஜே, சபரி, ஆதிரை இவங்க மூணு பேர் என்ன வேலை செஞ்சாலும் ஒரு துளி கூட வந்து உடனே செய்ய முடியாது. வேணா கொஞ்ச நேரம் கழிச்சு வேணா செய்யறோம், உடனே நீங்க சொன்ன உடனே ஒரு நிமிஷம் இங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே வேலை சொன்னீங்கன்னா எங்களால செய்யவே முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்களே. இன்னைக்கு காலையிலே அதே மாதிரி ஒரு சம்பவம். காலையிலே வந்து சபரி வந்து வியானா வேலை ஏவி இருக்காங்க. ஒரு ரெண்டு மூணு வேலையை பார்த்தாங்க. உடனே அந்த இடத்துல ஆதிரை வந்து இங்க நீங்க ஒரு நிமிஷம் வாங்க, இந்த வேலையை பண்ணணும் அப்படிங்கிற, என்ன வேலையெல்லாம் சொல்லல, இந்த வேலையை பண்ணணும் அப்படின்ன உடனே வியானா அப்படியெல்லாம் உடனே எல்லாம் வர முடியாது, வேணா ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் கழிச்சு நான் வாரேன், நான் போய் வந்து வாஷ்ரூம் எல்லாம் போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு அப்படிதான் பண்ண முடியும், நீங்க கூப்பிட்ட உடனே ஓடி ஓடி எல்லாம் வர முடியாது அப்படின்ன உடனே ஆதிரை செம டென்ஷன் ஆயிட்டு, ஏ எஃப்ஜே இங்க வா, ஏ தலை கனி இங்க வாங்க, இவங்க வந்து வேலை பார்க்க முடியாது அப்படின்ட்டு வந்து பயங்கரமா கொந்தளிச்சு காலையிலே ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சுட்டாங்க. என்ன பிரச்சனை பண்ணாலும் வந்து வியானா கிளீனா சொல்லிட்டாங்க, இங்க பாருங்க நாங்க வேலை செய்யறோம், செய்ய மாட்டோம்லாம் சொல்லல, சரியா, எண்ட் ஆஃப் the டே வந்து நீங்க சொன்ன வேலையை முடிச்சிருக்கோமா அப்படின்னு பாருங்க, நீங்க சொன்ன உடனே கூப்பிட்டு எல்லாம் செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. உடனே எஃப்ஜே இருந்துகிட்டு என்ன காண்டா, டீலக்ஸ் ரூமை விட்டுட்டு வெளியில போயிட்டோம், சொகுசா இருந்துட்டு வெளியே போயிட்டோம் அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு காண்டு வருதுல, இப்ப வேலை செஞ்ச உடனே அப்படின்ட்டு வந்து ஒரு மாதிரி சொல்றது. அதான் தெரியும்ல, ஆதிரைக்கு ஒரு பிரச்சனை எஃப்ஜே வந்துருவாப்ல. இப்ப ஆதிரை வந்து ரொம்ப டீலக்ஸ் ரூமோட ரொம்ப ஆக்டிவா செயல்படுறாங்க. ஏன்னா எஃப்ஜே அங்க இருக்காப்ல இல்ல, சப்போர்ட்டுக்கு ஆள் இருக்கு. போன வாரம் பூரா வந்து டீலக்ஸ் ரூம்ல இருந்துமே எஃப்ஜே கூட தான் சுத்திக்கிட்டு இருந்தாப்ல நார்மல் ஹவுஸ்ல. இப்ப எஃப்ஜே இங்க வந்ததுனாப்ல ஆதிரையோட சவுண்டு பயங்கரமா விடுறாங்க. அதுவும் வந்து இதெல்லாம் ரூல்ஸ் பிரேக்னு சொல்லி அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதிரை சொல்றாங்க. அதெல்லாம் வந்து வியானா சொல்றாங்க, நீங்க பனிஷ்மெண்ட் எல்லாம் கொடுத்தாலும் செய்ய முடியாது, எனக்கு என்ன தோணுதோ அதான் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து தெல்ல தெளிவாக சொல்லிட்டாங்க. உடனே எஃப்ஜே வந்து என்ன சுபிக்ஷா கூப்பிட்டு உங்க ஃப்ரெண்டு போன வாரம் வாரம் வந்து டீலக்ஸ் ரூம்ல இருக்கல இதே வேலையை தான் பண்ணாங்க, இப்ப ஏன் பண்ண முடிக்கிறாங்க, நீங்க இங்க அங்க இருந்துகிட்டு போன வாரமும் இதே வேலையை பண்ணாம இருந்தீங்க, ஒண்ணு கூட நீங்க பண்ணல அப்படின்ட்டு சுபிக்ஷாவும் அவங்க ரூம் மட்டும் தான் இருந்தாலும் வந்து சுபிக்ஷா மட்டம் தட்டுற மாதிரி எஃப்ஜே பண்ணப்ப சுபிக்ஷாவும் காரணம் எஃப்ஜே நீங்க மறுபடியும் மறுபடியும் இதே சொல்லாதீங்க, தின்னுட்டு தூங்கிக்கிட்டு இந்த மாதிரி இருந்தாலும் சொல்லாதீங்க, நாங்க சொன்னோம் ஆனா நீங்க செய்யல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. உடனே கனி பஞ்சாயத்துக்கு வந்துட்டு இங்க பாருங்க அவங்க தான் செய்யறேன்னு சொல்றாங்கன்னா வியானாவுக்கு தான் கொஞ்சம் சப்போர்ட்டா பேசுனாங்க, அவங்க தான் செய்யறேன்னாங்களே அப்புறம் ஏன் இதை போட்டு நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ன உடனே ஆஹ் ஆதிரையும் எஃப்ஜேயும் மறுபடியும் சொல்றாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இல்ல இல்ல போ நான் அவங்க அந்த டீம்ல இருக்கல உடனே பண்ணணும்னு சொன்னாங்கல்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. வியானா அதுக்கு வந்து நாங்க உடனே எல்லாம் பண்ணணும்னு சொல்ல, அவங்க எப்ப ரூமுக்கு வராங்களோ அப்பதான் அந்த டாஸ்க் கொடுப்போம், சும்மா சும்மாலாம் நாங்க யாரையும் கூப்பிட்டு டாஸ்க் கொடுக்க மாட்டோம், எப்ப ரூமுக்கு கிளீன் பண்ண வராங்களோ அப்ப வந்து இந்த டாஸ்க் பண்ணுங்க அந்த டாஸ்க் பண்ணுங்கன்னு சொல்லுவோம் அப்படின்ட்டு வேணா விக்கல் விக்ரம் வேணா கேளுங்க அப்படின்னு விக்கல் விக்ரம் போய் கனி கேக்குறாங்க. அவங்க விக்கல் விக்ரமா ஒத்துக்கிறாங்க, ஆமா ஆமா எப்ப வந்து போறேன்னா அப்பதான் சில டாஸ்க் கொடுப்பாங்க, சும்மா சும்மா எல்லாம் கூப்பிட்டெல்லாம் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாப்ல. இருந்தாலும் எஃப்ஜேயோட ஆட்டம் வேற லெவல்ல இருக்கு. ரெண்டாவது வந்து இதை பார்த்துட்டு சபரி என்ன சொல்றாங்க, நேத்து வரை நல்லா தானே இருந்தாங்க. ஏன்னா பார்வதியும் சேர்ந்து சண்டை போட ஆரம்பிச்சுட்டாப்ல. பார்வதியும் வந்து உடனே வேலை செய்ய சொன்னாங்க, பார்வதியும் வந்து உடனே வேலை செய்யலாம் முடியாது அப்படின்ட்டு பார்வதியும் வியானாவும் சேர்ந்துக்கிட்டாங்க. உடனே சபரி இருந்துகிட்டு நேத்து வர வந்து ஒழுங்கா தானே வேலை செஞ்சாங்க, இன்னைக்கு யாரோ நைட்டு பூரா மண்டையை கழுவி இருக்காங்க அப்படின்ட்டு நினைக்கிறாங்க. மண்டையை கழுவி இருக்காங்களா இல்ல ஓனா பேசுறாங்களா என்னன்னு தெரியல. ஆனா வீடு இப்பதான் வந்து சூடு பிடிச்சு ஒரு மாதிரி கேம் போய்கிட்டு இருக்கு, ரெண்டு பேத்துக்கு இடையில சண்டை. இதுல வேற ப்ரொமோல வேற பாத்திருப்பீங்க, கனிக்கும் பார்வதிக்கும் மறுபடியும் பிரச்சனை வந்திருக்கும். ஏன்னா ஏற்கனவே பழைய தேஞ்ச ரெக்கார்டு மாதிரி தான் வந்து நான் வேலை செய்ய மாட்டேன்னு பார்வதி சொல்லுவாங்களா, அதே ட்ரெண்டுக்கு இப்ப வந்திருக்காங்க. இதைத்தான் இப்ப வீட்டுக்குள்ள வந்து ஒரே கலகமா இருக்கு. வியானா வந்து இப்ப போல்டா வந்து இந்த சபரி அன்கோ, அதாவது சபரி, எஃப்ஜே, ஆதிரை இவங்களை எதிர்த்து வந்து ஓரளவுக்கு வியானா வந்து பண்றது வந்து நல்லா தான் இருக்கு. ஆனா கேமுக்கு பிறகு வேலை பண்ணாது பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு தான் நம்மளுக்கு தோணும். இருந்தாலும் வந்து இந்த கேங்கை எதுக்கணுமே அப்படிங்கிற மாதிரி வந்து எதுக்குறது நல்லா இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க, வியானா பண்றது கரெக்டானா இல்ல டீலக்ஸ் ரூம்ல இருந்து வந்து வந்த உடனே வியானா மாறிட்டாங்களா அப்படிங்கறத வந்து உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கமெண்ட் சொல்லுங்க. அதே மாதிரி எஃப்ஜேயும் ஆதிரையும் வந்து இப்ப சேர்ந்துக்கிட்டு டீலக்ஸ் ரூம்ல இருந்துகிட்டு பயங்கரமா வந்து மத்தவங்களை வேலை வாங்குறது வந்து டோட்டலி அன்ஃபேரா அது தெரிஞ்சாலும் உங்களுக்கு கமெண்ட் சொல்லுங்க. அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.